அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மருத்துவ செய்திகள் என்ற புதிய யூடியூப் சேனல் ஒன்றை அறிமுகப்படுத்துகிறோம். இதனுடைய நோக்கம் மக்களுக்கு பயனுள்ள மருத்துவ செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது. இது இந்த யூடியூப் சேனல் அமெரிக்காவிலிருந்து நடத்தப்படும் யூடியூப் சேனல் ஆகும். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இரும்புச்சத்து குறைவுள்ள இரத்த சோகை. அதற்கு முன்பு என்னை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். நான் கல்வி பயின்றது அருப்புக்கோட்டை மாநகரத்தில், பிறகு மருத்துவம் பண்றது பயின்றது மதுரை மருத்துவக் கல்லூரியில், குழந்தை மருத்துவம் பயின்றது அகில இந்திய மருத்துவக் கழகம் புதுடில்லியில், பிறகு அமெரிக்கா வந்தேன். இங்கு முப்பது வருடங்களாக குழந்தை மருவ மருத்துவத்திலும் அதி தீவிர குழந்தை மருத்துவ பிரிவிலும் பணியாற்றி வருகிறேன். கடந்த இருபது வருடங்களாக அதி தீவிர குழந்தை மருத்துவ இயலில் பேராசிரியராகவும் மருத்துவராகவும் பணிபுரிந்து வருகின்றேன். இரும்புச்சத்து குறைபாட்டு இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைபாட்டு இரத்த சோகையின் முக்கியத்துவம் என்ன? இது உலகளவில் மிகவும் அதிகமாக காணப்படும் ஊட்டச்சத்து குறைபாட்டு நோயாகும். இதனால் விளைவுகள் இரண்டு. ஒன்று, ஹீமோகுளோபின் அளவு குறைவாக ஏற்படும். அதைவிட இது மூளையின் செயல்திறமையும் பாதிக்கும். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எரிச்சலுடன் இருப்பார்கள், கவனம் குறைவாக இருக்கும், எளிதில் கவனத்தை இழப்பார்கள் மற்றும் ஐக்யூ என்ற இன்டெலிஜென்ட் குவாஷன்ட் நுண்ணறிவும் குறைவாக இருக்கும். நல்ல செய்தி என்னவென்றால் இது தடுக்கக்கூடியது, தடுக்கப்படக்கூடியது. உலக அளவில் இரத்த சோகை விகிதம் அதிகம் கொண்ட நாடுகளில் இந்தியா முன்னணியில் உள்ளது. இதில் பாதிக்கப்படுபவர்கள் யார் என்றால் குழந்தைகள் ஆறு மாதத்திலிருந்து ஐந்து வயது வரை, இளம் பெண்கள் பதினைந்து வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை, பெண்கள் பதினைந்து வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரை. இவர்களில் இரும்புச்சத்து குறைபாடும் இரும்புச்சத்து குறைபாட்டு இரத்த சோகையின் இரத்த சோகையும் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கான காரணிகள் என்ன என்று பார்த்தால், ஒன்று, உணவு காரணிகள். இரும்புச்சத்து குறைவா குறைந்த அடிப்படை உணவுகளை நம்பியிருத்தல். இரண்டாவது, வறுமை, ஊட்டச்சத்து உணவுகள் இல்லாமை, சுகாதார வசதிகள் இல்லாமை. மூன்றாவது, உடல் சில சமயங்களில் இரும்புச்சத்து அதிகம் தேவைப்படுகிறது. கர்ப்ப காலங்களில், பாலூட்டும் நேரங்களில் அண்ட் குழந்தைகள் வளரும் பிராயங்களில் அதிக இரும்பு சத்து உள்ள உணவுகளை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது.
பெண்களுக்கு அதிக மாதவிடாய் ஓட்டம் காரணமாகவும் இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாட்டு இரத்த சோகை ஏற்படலாம். அடுத்தது தொற்றுக்கள், தொற்று நோய்கள், குறிப்பாக ஒட்டுண்ணி தொற்றுகள், குடல் ஒட்டுண்ணிகள் or intestinal parasitic infestations. அதனாலும் இரத்த இழப்பும் இரத்த சோகை நோயும் ஏற்படுவதற்கான காரணம் அதிகமாக இருக்கிறது இந்தியாவில். இரும்புச்சத்து குறைபாட்டின் விளைவாக சோர்வு ஏற்படுகிறது, பலவீனம் ஏற்படுகிறது மற்றும் பிற சுகாதார பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குழந்தைகளில் இது அறிவாற்றலையும் மட்டுப்படுத்துகிறது. என் கர்ப்பிணி பெண்களில் தாய் மற்றும் குழந்தைகள் இருவருக்குமே இது ஒரு ஆபத்தாக முடியும் வாய்ப்பாகவும் இருக்கிறது. மிக முக்கியமான கேள்வி, இது அறிவாற்றல் குறைபாட்டுடன் தொடர்புடையதா? இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் மூலம் இரத்தத்தில் ஆக்சிஜனை சுமப்பதற்கு முக்கியமானது. மூளையின் வளர்ச்சி மற்றும் மூளை செல்களுக்கிடையேயான தொடர்புகளுக்கும் இரும்பு மிகவும் அவசியம். இரும்புச்சத்து குறைபாடு கவனம் மற்றும் கருத்திறன் கற்றல் திறனை பாதிக்கிறது. எரிச்சல் மற்றும் அதிக செயல்பாட்டுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. ஆரம்பத்திலேயே சரியான இரும்புச்சத்து சப்ளிமெண்ட் மூலம் இதை தடுக்கலாம். இந்த சப்ளிமெண்ட் என்பது டானிக்காக இருக்கலாம், மாத்திரையாக இருக்கலாம், அல்லது இரும்புச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருளாக இருக்கலாம். ஒரு முறை இரும்புச்சத்து குறைபாடு இந்த பாதுகா பாதிப்புகளை ஏற்படுத்தினால் சில பிரச்சனைகள் இரும்புச்சத்து சரி செய்த பிறகு முழுமையாக குணமாகாது. இப்போது குறும்பு இரும்புச்சத்து குறைபாட்டை எவ்வாறு கண்டறிவது? குறைந்த ஹீமோகுளோபின் மற்றும் இரும்புச்சத்து அளவை சோதிக்க இரத்த பரிசோதனைகள் தேவை. ஹீமோகுளோபின் மட்டும் சோதிப்பது இரும்புச்சத்து குறைவை கண்டுபிடிக்காது. சீக்கிரம் கண்டுபிடிப்பதால் குழந்தைகளின் கற்றல் திறன் பாதிப்பதை தவிர்க்கலாம். இதை எவ்வாறு தடுப்பது? குழந்தைகளுக்கு இரும்பு சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்கள் or fortified iron fortified foods. And இன்னும் அடுத்தது இரும்பு சத்து சப்ளிமெண்ட். மூன்றாவது இரும்பு சத்து அதிகமுள்ள உணவுகள். இதற்கு எளிமையானது இரும்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துவது. அடுத்து இரும்பு சத்து குறைவின்மையை சீக்கிரமாக கண்டுபிடிப்பது. இரும்பு சத்து நிறைந்த உணவு வகைகள் யாவை? இரும்புச்சத்து நிறைந்த உணவு வகைகள் முக்கியமாக அசைவ உணவு வகைகள், சைவ உணவு வகைகள் என்று இரண்டாக பிரிக்கலாம். அசைவ உணவு வகைகளில் மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, மானிறைச்சி, கடல் உணவுகள், மீன், கல்லீரல், முட்டை அனைத்தும் அடங்கும்.
தாவர உணவு வகைகளில் உளுந்து, பீன்ஸ், கொண்டைக்கடலை, பிஸ்தா, சூரியகாந்தி விதைகள், முந்திரி, உலர்ந்த திராட்சை, எலுமிச்சை, திப்பழம். அண்ட் இரும்பு சேர்க்கப்பட்ட உணவு வகைகள் லைக் ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட்ஸ், காலை தானியங்கள், ரொட்டி like iron fortified cereal, iron fortified bread, கீரை, முட்டைக்கோஸ், பீட்ரூட் இலைகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ப்ராக்கோலி அனைத்திலும் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. எவ்வாறு இரும்புச்சத்து உட்கிரகித்தலை அதிகரிப்பது? வைட்டமின் சி உடன் இரும்புச்சத்து அதிகமான உணவு வகைகளை உட்கொள்ளவும். இரும்பு வைட்டமின் சி எலுமிச்சை, தக்காளி மற்றும் கீரை வகைகளில் உள்ளது. தேநீர், காப்பியை உணவுடன் தவிர்க்கவும். இது இரும்பு இரும்புச்சத்து உட்கிரகித்தலை குறைக்கும். கர்ப்பிணிகள் மற்றும் இரத்த சோகை உள்ளவர்கள் இரும்புச்சத்து உள்ள மரு மாத்திரைகளை எடுக்கும் பொழுது மருத்துவர் ஆலோசனையையும் எடுத்துக்கொள்ளலாம். இத்துடன் இரும்புச்சத்து குறைவு, இரும்புச்சத்து குறைபாட்டு இரத்த சோகை காணொலி நிறைவு பெறுகிறது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். மீண்டும் சந்திப்போம்.